தங்கை வேதவல்லி அவர்கள் வந்து ஒரு அழகான கதை சொன்னாங்க.
அம்மா வேத நாயகி,
வேத நாயகி வந்து ஒரு நல்ல கதை சொன்னாங்க.
இதுலேயே தோல்வியை பழகிட்டீங்களே.
இல்ல, முயன்று தவறி கற்றலில் தான் வெற்றி நிலைக்கும் என்பது எங்கள் கட்சி. விழுந்து எந்திரிச்சாதான் அந்த இடத்துல திருப்பி விழமாட்டோம். அதுக்காகத்தான் நடுவர் அவர்களே அழகான ஒரு எடுத்துக்காட்டை கொண்டு வந்து சொன்னாங்க. சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரை கொண்டு வந்து நிறுத்தினார், சரி. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அவருடைய வரலாறு வலி மிகுந்தது, தோல்விகள் நிறைந்தது. எல்லா மாணவர்களோடு சேர்ந்து படிக்க வேண்டும் என்று, கல்வி கற்க வேண்டும் என்ற ஆசையோடு போகிறார். ஆசிரியர் உட்பட அந்த மாணவரை அடிப்பதற்கு கூட தொடமாட்டார்கள். ஆசிரியருடைய மேசையிலே சின்ன சின்ன கற்கள் குவித்து வைத்திருப்பார்கள். அந்த கல்லை எடுத்துத்தான் மாணவர் கவனிக்காவிட்டாலோ அல்லது அவரை பீம் என்று அழைக்காமல் கல்லை தூக்கி எறிந்துதான் அழைத்தார்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், எத்தனை கற்கள் அம்பேத்கரின் மேல் விழுந்ததோ அத்தனை கற்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இந்தியாவிலே அவருக்கு சிலை எழுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த தோல்வி வாங்கி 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 உரமேறியதனால் தான் அந்த வெற்றி நிலைத்தது. வெறும் ஆசை மட்டும் கூடாது, உழைக்கணும். குழந்தை ஓடி வருது, பழக்கி விடுங்க, தோல்வியை பழக்கி விடுங்க. தொற்றும்பா சுடாத சுடாதன்னு குழந்தை கையை பிடிக்காதீங்க, கட்டி போடாதீங்க. ஒரு தடவை தொடட்டும், ரெண்டு தடவை சுடட்டும், தானே தொடமாட்டான். அதை பழக்கி விடுங்க. அழுகவே விடுறதில்ல, விழுகவே விடுறதில்ல. மொத்தமா போய் வாழ்க்கையில ஒரு இடத்துல விழுந்துடுறான். ரெண்டு தடவை மூணு தடவை குழம்பு வச்சு ரசம் வச்சு சொல்லி கொடுத்து அப்புறமா கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பி விடுங்களேன். போன உடனே அங்க முத முதல்ல பழகுறது ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும். இப்படியா ரசம் இனிக்கும், அதிரசம் மாதிரி இருக்குது. ரெண்டு நாளைக்கு புது மோகத்தில் முப்பது நாளைக்கு திம்பாங்க.
இது வரைக்கும் பெண்கள்கிட்ட கேட்குறேன் நான், யாராவது முத முத ரசம் வச்சு வெற்றியான ரசம் இது வரைக்கும் வச்சிருக்கீங்களா?
அடுத்த மாசம் வைவான்ல.
கண்டிப்பாக நிறைய பேர் காரி துப்பி வகுத்தால போய் கண்ணு காதெல்லாம் செவந்து அல்லது துப்பி முன்னாடி வாந்தி எடுத்து இதெல்லாம் அனுபவிச்சு அனுபவிச்சு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் ரசம் வச்சா அந்த அம்மா வச்சா பிரமாதமாடா இருக்கேன் அப்படிங்கிறத எப்போ வாங்குறேன் பேர். முதல்ல சட்டியை வச்சோன்னா வாங்கிட முடியுமா? அதெல்லாம் முடியாதும்மா.
தோல்வி பழகாமல் ஒரு மனிதனுக்கு எப்படி வெற்றி தரும்? குழந்தை அங்கிருந்து ஓடி வருது, கீழே விழுந்துருச்சு, அச்சோன்னு ஓடி போய் அந்த தரையாடி அந்த கல்ல அடி அப்படிலாம் சொல்லி தராதீங்க. விழாம இருக்கணும். வாசல்ல உட்காந்துட்டு இருந்த நல்ல கெட்டிக்கார தாத்தாவா இருந்தா சொல்லுவார் உட்காந்துக்கிட்டு, ஏலே நீயா எந்திரிச்சு வா, அடுத்த தடவை விழுகும் போது உன்னைய பாட்டியா தூக்கி விடுவேன். இப்ப அவனே எந்திரிச்சிருவானா, அடுத்த தடவை விழுந்து அவர் தூக்கி விடுவாராம். அவர் என்ன சொல்றாருன்னு தெரியாம அந்த தெம்பு வார்த்தையில அவன் எந்திரிச்சு தட்டிட்டு வந்து நிப்பான் பாத்தீங்களா. நானே எந்திரிச்சிட்டேன்ல, திரும்ப விழுந்தாலும் நானே எந்திரிப்பேன். முயன்று தவறி கற்றல் இருக்குது பாத்தீங்களா, அது முக்கியம். ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொன்னாங்க. காஞ்சிபுரத்திலிருந்து கண்ணகின்ற ஒரு கலெக்டர் வந்தாங்கல்லன்னு.
எனக்கு தெரியல, காஞ்சிபுரத்தில இருந்து வந்த கண்ணகிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆனா காஞ்சிபுரத்திலிருந்து வந்த இன்னொருத்தர் இருக்காரே, அறிஞர் அண்ணா அவர்கள், உங் நீங்கள் விஜயபுரத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் வேதனை புறத்தை கடந்துதான் தீர வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தாரே, அந்த அறிஞருடைய வாழ்க்கை வார்த்தைகளைத்தானே நீங்கள் முதலிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்க வெற்றி, நிறைய பேரு நிறைய விஷயத்துல பங்கேற்கிறதே கிடையாது. டே இந்த போட்டியில கலந்துக்க, ஏன் இந்த கட்டுரையை எழுதேன், அங்க இறங்கி விளையாடேன், ஆஹா நான் மாட்டேன், நான் போக மாட்டேன், இந்த மறுதளிப்பு ஏன் வருது? தோத்துருவோமோங்கிற பயத்துல வருது. பங்கேற்கணும், நாலு தடவை தோக்கணும் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வழங்க. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வதை விட கற்றுக்கொள்வதுதான் மிக முக்கியமானது இல்லையா நண்பர்களே? வெற்றி வந்தா சிரித்து மகிழலாம், ஆனால் தோல்வி வந்தால் மட்டும்தான் சிந்தித்து வாழ முடியும். ஒரு தடவை அடிபட்டுச்சுன்னா திரும்பி எழுந்திருக்கும் போது மிக நிதானமாக இருக்கலாம். நடுவர் அவர்களே, எதிரணியில இருப்பவங்க பாத்தீங்கன்னா வெற்றி வேண்டும் தான், வெற்றி வேண்டாம்னு நாங்க சொல்லல. நீங்க நஞ்ச மாதிரி, நீங்க நஞ்ச நிலம், நாங்கெல்லாம் புன்செய் கரிச காட்டுக்காரவங்க. உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் குறைஞ்சாலும் வாட்டம், தண்ணி கொஞ்சம் கூடிட்டாலும் தள்ளாட்டம். ஆனா நாங்க அப்படி இல்லை, எவ்வளவு மழை பெஞ்சாலும் வாங்குவோம், தண்ணியே இல்லாட்டியும் தாங்குவோம். இஞ்சியும் கரும்பு மஞ்சளும் வாழையும் வேணும் தான், ஆனா லேசாங்கிறக்குள்ள படுத்துறோம். ஆனா மனம் தரக்கூடிய எத்தனை மலர்கள் இருந்தாலும் மானம் தரக்கூடிய பருத்தி மலர் எங்க கரிச காட்டுலதான் விளையும். தெரியுமா உங்களுக்கு? கடலை விளையிறது கரிச காட்டுலதான் விளையும். சிறுதானியங்கள் எடுத்துக்கோங்களேன், கம்பு, கேழ்வரகு, சோளம், குதிரவாளி, தெனை அம்புட்டு இங்க. ஏன் தெரியுமா? அதுக்கு தண்ணி நினைச்ச நேரம் உங்களை கணக்கா குபீர் குபீர்னு பாயாது, தண்ணி கிடைக்காது, தடுமாறும், காத்து தான் இருக்கும், வெயில் நிலத்தை ரெண்டு ரெண்டா பிளந்து விட்டுரும், ஆனாலும் நிக்கும். நீங்க பருத்தி செடிய காஞ்ச பருத்தி மாறுனால உங்களை பிடுங்க விட்டா தெரியும் அது எவ்வளவு வலுவா உள்ள இறங்கி இருக்கும்ட்டு. ஆனா நெல்லு நாத்து அப்படி இருக்காது. ஒரு காத்துக்கு வாழை தாங்காது, ஒரு காத்துக்கு இஞ்சி நின்னுக்கிடாது. குறைச்சலா சொல்லல, அதுவும் தேவைதான். ஆனா இங்க இருக்கக்கூடிய உறுதிப்பாடு அங்க இல்லையேங்கிற வருத்தம் தான் எங்க கிட்ட இருக்கு. தோல்வியை பழகி கொள்ளக்கூடியவன் அவனிடத்திலே வெற்றி தேவதை நிரந்தரமாக தங்கி விடுவாள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.